Finished!
Praise Lord pastor. என் பேர் கலைவாணி, கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். ஏற்கனவே நான் கொஞ்சம் ஜெபம் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப பயத்தில், ஒரு மரண பயத்தில், அப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்ப முடியாமல் ரொம்ப இதாக இருந்தேன். நீங்கள் தான் எனக்கு நல்லா வார்த்தை, அதை வந்து கர்த்தர் உங்களை கொண்டு என் கூட நிறைய விஷயங்கள் பேசினார். அவனை எதிர்க்க இருக்கக்கூடிய அந்த வசனங்கள், கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறாரு, உங்களுக்கு அழைப்பு இருக்குங்கிறத எல்லா வார்த்தைகளையும் உங்களை கொண்டு பேசினார் கர்த்தர். நான் அதே போல் இன்றைக்கி நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்லா எழும்பியிருக்கேன். அதே நேரத்தில் அவனை எதிர்க்கக்கூடிய அந்த தைரியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. நான் நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன் பாஸ்டர். எனக்காக ப்ரேயர் பண்ணீங்க. உங்கள் விண்ணப்ப உங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் எனக்கு நல்ல பதில் தந்தார். நான் இன்றைக்கி ஆவிக்குரிய வாழ்க்கையில் நல்லா இருக்கேன். கண்டிப்பாக இன்னும் நல்லா வருவேன். நான் சாட்சியாக வந்து நிற்பேன். என் கஷ்டம்லாம் மாறி என் கைம்பிரியாச ஆசீர்வதிப்பட்டு உங்கள்கிட்ட நான் சாட்சியாக வந்து நிற்பேன். நான் விசுவாசிக்கிறேன் பாஸ்டர். பாஸ்டர் கண்டிப்பாக உங்கள் ஊழியமும் உங்கள் பிள்ளைகள், உங்கள் மனைவி எல்லாமே உங்கள் குடும்பமே ஆசீர்வதி கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கணும். நான் அதை உங்களுக்காக நான் தினமும் தொடர்ந்து ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்காக, என் குடும்பத்துக்காக, என் ஊழியத்துக்காக நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க பாஸ்டர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதனை பாவத்திற்கு அடிமையாக்குவது சாத்தானுடைய வல்லமை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மனிதர்களை இச்சைகளுக்கு அடிமையாக்குவது, பண ஆசைக்கு அடிமையாக்குவது, பெருமைக்கு அடிமையாக்குவது, பதவி மோகத்துக்கு அடிமையாக்குவது, இதுதான் சாத்தான் செய்கிற முதலாவது காரியம். இப்படிப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றையும் நாம் கவனித்து பார்த்தோம் என்றால் அதற்கு பின்பாக சாத்தான் இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். பெருமையை மனிதனுக்குள் கொண்டு வருவான். அந்த பெருமைக்காக எதையும் செய்யும்படியாக மனிதர்களை தூண்டி அவர்களை பாவத்துக்கு அடிமையாக்கி விடுவான். அதனால்தான் பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு பாவத்திற்கு பின்பாகவும் பிசாசு இருக்கிறான்.
இந்த பொல்லாத சாத்தான் என்கிற பிசாசானவன் மனிதர்களுக்குள் பாவத்தை கொண்டு வந்து அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களுடைய சமாதானத்தையும் பரிசுத்தத்தையும் தேவனோடு உள்ள அவர்களுடைய ஐக்கியத்தையும் கெடுத்து வியாதிகளை கொண்டு வந்து அவர்களுடைய ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் அழித்து கடைசியில் அவர்களை சாபத்துக்குள்ளாக்கி மூழ்கடித்து விடுகிறான். இதற்கெல்லாம் அவன் பயன்படுத்துகிற ஒரே ஆயுதம் பாவம். அதனால்தான் பாவத்திற்கு ஒரு வல்லமை இருக்கிறது. காரணம் என்ன? அதற்கு பின்பாக பிசாசு இருக்கிறான். அதனால்தான் இயேசு கிறிஸ்து பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்களை குணமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, முதலாவது பிசாசின் வல்லமையை நாம் அறிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். பிசாசின் வல்லமை மனிதனை பாவத்துக்கு உள்ளாக்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தானுடைய இந்த தீய கிரியைகளை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களால் வெற்றி பெற முடியும். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, பிசாசினுடைய இச்சையின்படி செய்ய சாத்தானால் பிடிபட்டிருக்கிற மக்கள் என்று அங்கே பவுல் எழுதுவதை பார்க்க முடிகிறது. கர்த்தர் பரிசுத்தம், அவரை பின்பற்றுகிற நாமும் பரிசுத்தமுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். ஆம் பிரியமானவர்களே, அவரை நாம் பின்பற்றும் போது நமக்குள் பரிசுத்தம் உண்டாகும். சாத்தான் பாவத்தில் பிறந்தவன், அவன் பாவத்தை கொண்டு வருகிறவன். அவனை பின்பற்றுகிறவர்கள் பாவத்துக்குள்ளாகத்தான் இருப்பார்கள். அந்த பாவம் அவர்களை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அவர்கள் எப்போதும் பாவத்தின் அடிமைத்தனத்திற்குள்ளாகத்தான் இருப்பார்கள். வெளிப்பார்வைக்கு அவர்கள் பக்தியாக இருப்பதை போல் இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் பாவத்திலேதான் இருப்பார்கள். வெளியில் மிகவும் பக்தியாக இருப்பதை போல பேசுவார்கள். ஆனால் உள்ளுக்குள் அசுத்தங்களும் அருவருப்புகளும் பாவங்களும் நிறைந்து காணப்படும். ஏனென்றால் அந்த பாவத்துக்குள் பிசாசானவன் அவர்களை அடிமையாக்கி வைத்திருப்பான். இதில் சாத்தானுக்கு ஒரு குறிப்பிட்ட மதம் என்பது ஒரு காரியமே கிடையாது. இந்த உலகத்தில் பல மதங்கள் இருக்கின்றன. எந்த மதத்தை சார்ந்த மனிதர்களையும் அவன் பிடித்து விடுவான். கிறிஸ்தவ மார்க்கத்தில் உள்ள மனிதர்களையும் கூட அவன் பிடித்து விடுவான். திருச்சபை கமிட்டியில் ஒருவேளை அவர்கள் மெம்பராக இருப்பார்கள், ஆலயத்தில் பக்தியாக இருப்பார்கள். ஆனால் வெளியே போனால் மதுபானம் குடிக்கிறவர்களாகவும் கஞ்சாவுக்கும் போதை வஸ்திரத்துக்கும் லஞ்சம் வாங்கி கொண்டும் இருப்பார்கள். பிரியமானவர்களை, சாத்தான் கிறிஸ்தவர்களை கூட இன்றைக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். அப்படிப்பட்டவர்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்கத்தான் நம் இயேசு கிறிஸ்து வந்தார். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று நம்முடைய வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஒரு சமயம் ஒரு வயதான ஒரு தகப்பனார் என்னிடத்தில் வந்து, ஐயா, எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுவீர்களா என்று கேட்டார். நான் அவரிடத்தில் என்ன காரியத்திற்கு நான் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அவர், நான் அதிகமாக குடிக்கிறேன், மதுபான கடைக்கு போய் வாங்கி வாங்கி குடிக்கிறேன் என்று சொன்னார். உடனே நான் அவரை பார்த்து, உங்களுக்கு அது தவறு என்று தெரிகிறதா இல்லையா என்று கேட்டேன். அப்பொழுது அவர், தவறு என்று எனக்கு தெரியத்தான் செய்கிறது ஐயா. உடனே நான், அப்படியானால் ஏன் குடிக்க வேண்டும், அதை விட்டுவிட வேண்டியதானே என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்ன பதில், என்னால் அதை விட முடிந்தால் நான் ஏன் உங்களிடத்தில் வருகிறேன், நானே அதை விட்டு இருப்பேனே, என்னால் அதை விட முடியவில்லை. பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக நான் குடிக்க ஆரம்பித்தேன். இப்பொழுது மொடா குடிகாரனாக மாறிவிட்டேன். தவறு என்று நன்றாகவே எனக்கு தெரிகிறது. என் குடும்பம் இதனால் பாதிக்கப்படுகிறது, நானும் பாதிக்கப்படுகிறேன். சம்பாத்தியமெல்லாம் இதுல போய்விடுகிறது. உள்ளத்தில் சமாதானமோ ஒரு நிம்மதியோ இல்லை. தினமும் காலையில் நான் படுக்கையை விட்டு எழும்பி இனிமேல் நான் குடிக்கக்கூடாது என்று சொல்லித்தான் ஜெபம் பண்ணினேன். வேலைக்கு போகிறேன். ஆனால் வேலை முடிந்து மாலை வந்தவுடன், அந்த குறிப்பிட்ட நேரம் வந்தவுடன், மதுபான கடை திறந்திருக்கிறது அல்லவா, போய் குடி என்று எனக்குள் ஒரு தூண்டுதல் உண்டாகிறது. அப்பொழுது என் சரீரத்துக்குள் ஒரு மாற்றம் உண்டாகும். இனி குடிக்கக்கூடாது என்று என் மனதை கட்டுப்படுத்த முயன்றாலும் என்னால் முடிவதில்லை. பைத்தியம் பிடித்தவனை போல ஆகிவிடுகிறேன். அது மாத்திரமல்ல, இதே போல ஒரு சகோதரியும், ஐயா, நான் ஒரு சில காரியங்களை, ஒரு சில வீடியோக்களை நான் பார்க்க கூடாது என்று நான் தீர்மானிக்கிறேன். ஆனாலும் மறுபடியும் அந்த இச்சையிலே நான் என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, இந்த மதுபானத்துக்கு அடிமையாயிருந்த அந்த ஐயா அவர் சொன்ன பதில், எனக்குள் ஒரு வெறி வந்து விடுகிறது ஐயா. என் மனைவியை அடி ஆவது பணத்தை பிடுங்கிக் கொண்டு நான் என்ன செய்கிறேன்? நான் போய் அதை கடையிலே கொடுத்து அதை வாங்கி குடித்த பிறகு போதையில் அப்படியே விழுந்து விடுகிறேன். அந்த குறிப்பிட்ட நேரம் வந்தவுடன் எனக்குள் அந்த வெறி வருகிறது. என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை ஐயா என்றார். காலையில் போதை தெளிந்தவுடன், ஐயோ, நாம் தப்பு பண்ணி விட்டோமே, மறுபடியும் குடித்து விட்டோமே, மனைவியை வேதனைப்படுத்தி விட்டோமே, பிள்ளைகளையும் கஷ்டப்படுத்துகிறோமே, தப்பு பண்ணுகிறோம் என்று எனக்கு தெரிகிறது. அந்த சமயத்தில் இனி நான் குடிக்க மாட்டேன் என்று ஒரு தீர்மானம் எடுக்கத்தான் செய்கிறேன். ஆனால் மாலையில் அந்த குறிப்பிட்ட நேரம் வந்தவுடன் யாரோ எனக்குள் பேசி என்னை தூண்டுகிறார்கள். எனக்குள் ஒரு வெறி உணர்வு வந்து விடுகிறது. ஏதோ ஒரு வல்லமை என்னை அப்படியே அந்த பாவத்துக்கு நேராக தள்ளி கொண்டு போய்விடுகிறது. என்னால் முடியவில்லை, அதனால் நான் குடித்து விடுகிறேன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இதே போலதான் அந்த சகோதரியும் சொன்னார்கள். ஆனால் விடுதலை உண்டு என்பதை நான் அவர்களுக்கு எடுத்துச் சொன்னேன். பிரியமானவர்களே, இதுதான் மனிதனை பாவம் செய்ய தூண்டி அந்த பாவத்துக்குள் அவர்களை அடிமையாக்குகின்ற சாத்தானுடைய வல்லமை. அதிலிருந்து விடுதலையை பெற்றால்தான் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியும். அந்த குடிவெறியின் ஆவி சிலருக்கு வாரத்தில் ஒரு நாள் இருக்கும். அந்த வாரம் முழுவதும் நன்றாக வேலை செய்வார்கள். சனிக்கிழமையானால் அந்த ஆவி அவர்களுக்குள் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். வாரம் முழுவதும் வேலை செய்கிறாய், கொஞ்சம் விடுதலையாக இருக்க போய் குடி என்று அந்த ஆவி தூண்டும். போகவில்லை என்றால் பைத்தியம் பிடித்தது போல் ஆகிவிடும். அது தவறு என்று தெரிகிறது, ஆனால் அதை விட முடியவில்லை. அதை செய்துவிட்டு பிறகு ஐயா நான் பாவம் செய்து விட்டேனே என்று சொல்லி அழுவார்கள். பிரியமானவர்களே, அந்த காரியத்துக்கு பின்பாக இருப்பது ஒரு அசுத்தாவி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் சாத்தான். அவனுடைய வல்லமையைத்தான் ஆண்டவர் முற்றிலுமாக அழிக்கும்படி இந்த பூமிக்கு வந்தாரா. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேசத்தில் வாலிப பெண் பிள்ளைகளை மிகவும் கவனமாக பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அமெரிக்கா போன்ற தேசத்தில் அங்குள்ள பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் முடித்து வைக்க மாட்டார்கள். தங்கள் பிள்ளைகளுக்கு பதினாறு வயது வந்தாலே வெளியே போய் வேலை செய்து சம்பாதித்து உன் காரியத்தை நீயே பார்த்துக்கொள், உன் வாழ்க்கை துணையை நீயே தெரிந்து கொள் என்று சொல்லி விடுவார்கள். இல்லை என்றால் அவர்களுக்கு திருமணம் ஆகாது. இதன் நிமித்தமாகத்தான் அநேகர் அங்கே தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். காரணம், அந்த நாட்டு கலாச்சாரம் அப்படி. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் தேசத்திற்குள்ள வாலிபர்களுக்குள்ளேயும் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. தவறான தொடர்புகள், தவறு என்று தெரிந்தாலும் அந்த பாவ காரியத்தை செய்ய அந்த ஆவி தூண்டுகிறது. வெளி தேசங்களில் வெளிப்படையாக நடக்கிறது, நம்முடைய தேசத்தில் ரகசியமாக நடக்கிறது. அவ்வளவுதான் வித்தியாசம் என்று நினைக்கிறேன். பிரியமானவர்களே, அது மாம்ச இச்சையை தூண்டி பாவத்தை செய்ய தூண்டுகிற ஆவி. அதாவது பொல்லாத பிசாசானவன் தான் அந்த பாவத்தை செய்ய தூண்டுகிறான். மதுபானத்தை குடிக்க தூண்டுகிறான், இச்சையான காரியத்தை செய்ய தூண்டுகிறான், தவறான பழக்க வழக்கங்களை செய்ய தூண்டுகிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் விடுதலையாக வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இன்றைக்கு அநேக பாவத்திற்குள்ளாக நாம் கட்டப்பட்டிருப்போம் என்று சொன்னால், ரகசிய பாவங்களுக்குள்ளாக நாம் சிக்கியிருப்போம் என்று சொன்னால், நிச்சயமாகவே ஆசீர்வாதங்கள் தடை செய்யப்படுகிறது. நம்முடைய சந்ததிகள் பாதிக்கப்படுகிறார்கள். இது நிமித்தமாக பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் பாதிக்கப்படுவார்கள். நாம் செய்கின்ற தவறான காரியங்கள் அடுத்த தலைமுறைக்கு அது சாபத்தை உருவாக்குகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாகவே என் ஆண்டவர் நீங்கள் அப்படிப்பட்ட அடிமைத்தனத்திற்குள் இருப்பீர்கள் என்று சொன்னார். இந்த காலை வேளையில் ஒரு விடுதலையை பார்ப்பீர்கள். சுத்த இருதயத்தோடு கூட அந்த கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. உன்னதமானவரே, நீர் மகா பெரியவர், சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடையவர் அப்பா. உம்மை போல ஒரு தேவன் இல்லை. மேல வானத்திலும் கீழ பூமியிலும் சகல அதிகாரம் படைத்தவர் நீர். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட்டால் நிற்கும் அப்பா. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி, பூமி எங்கும் உம்முடைய மகிமையினால நீர் நிரப்பி வைத்திருக்கிறீர் சுவாமி. ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் கூட உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய முகத்தையும் என் ஆண்டவர் நீர் பிரகாசிக்க செய்வீராக. தங்கள் பாவங்களை அப்பா அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் வாழ்வடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. எஸ் அப்பா, நாங்கள் மறைக்கிறவர்களாக அல்ல, எங்கள் பாவங்களை இந்த அதிகாலை வேளையில் அப்பா நாங்கள் அதை அறிக்கை இடுகிறோம். எந்த பாவம் எங்கள் வாழ்க்கைக்கு தடையா இருக்கிறதோ, எங்கள் உயர்வுக்கு தடையா இருக்கிறதோ, எங்கள் ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கிறதோ, எங்கள் பா எங்கள் சந்ததிகளுக்கு அது சாபத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறதோ, அவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் விட்டு விடுகிறோம் ராஜா. இப்பொழுதும் அப்பா உம்முடைய சமூகத்தில் நின்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் பலவீனம் உள்ளவர்கள் தான் ராஜா. ஆனால் எங்கள் பலவீனத்துல உங்க பலத்தால நீர் இடை கட்டும்படி, நீர் உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி உம்முடைய ஆவியை நீர் எங்களுக்கு தந்து எங்களை பிதாவுக்கு முன்பதாக நிறுத்தி தைரியமாக அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தை நீர் தந்திருக்கிறீர். எஸ் அப்பா, உம்முடைய சாயலுக்கு ஒப்பாக எங்களை மாற்று. இந்த காலை வேளையில ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே என் தேவனுடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பற்றி பிடிக்கட்டும். இந்த வார்த்தையை கேட்கிற அந்த நேரத்தில் அப்பா உள்ளத்துல காணக்கூடிய பாவங்கள், அக்கிரமங்கள், அக்கிரம சிந்தைகள், எஸ் அப்பா அடிமைத்தனத்தின் கிரியைகள் எல்லாவற்றிலும் இருந்து இந்த நாளிலே நாங்கள் விடுதலையாக விரும்புகிறோம் என்று யாரெல்லாம் இந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்திலே நிற்க உம்முடைய பாதப்படியில் வந்து அமர்ந்து இருக்கிறார்களோ, உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, என் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி அது நம்மை சுத்திகரிக்கிறது. ஹல்லேலூயா. மீண்டும் மீண்டும் நாங்கள் பாவத்துக்குள் விழாதபடிக்கு எங்களுக்கு உதவி செய்ய உம்முடைய வல்லமையுள்ள ஆவியை நீர் எங்களுக்கு தாரும் ஐயா. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் மாற்றங்கள் வரணும் அப்பா. ஹல்லேலூயா. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்னீங்க. ஏசப்பா, ஆசீர்வாதத்தின் கரங்களை நீர் நீட்டுவீராக. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தரத்திலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்னீரப்பா. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அப்பா, சர்வ வல்லமை உள்ளவர் நீர் ஒருவர் மாத்திரமே. நீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவரே இரட்சகர், உம்மை அல்லாமல் வேறொரு தேவன் இல்லை.
நானே தேவன் என்பதற்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் சாட்சிகள் என்று நீர் சொன்னீரே. உன்னதமானவரே, உம்முடைய பிள்ளைகள் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். அப்பா பிதாவே, உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இந்த நேரத்திலும் ஜெபித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் தேவ வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் அப்பா. எங்கள் யூத ராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, விடுதலை நாயகனே, விடுவிக்கிறவரே, எங்கள் பாவங்கள் இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் அதை வெண் பஞ்சை போல மாற்றுவேன் என்று நீர் சொல்லியிருக்கிறீர் அப்பா. இந்த காலை வேளையில நீர் மனதுருகணும். உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிற பிள்ளைகள் மேல் மனதுருகணும். உன் பாவங்களை என் முதுகுக்கு பின்னால் நான் எறிந்து விட்டேன் என்று சொல்லுகிறேன். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் உன் பாவத்தை நான் விலக்குவேன் என்று சொல்லுகிறேன். இப்பொழுதும் அப்பா, எங்கள் அக்கிரமங்களையும் எங்கள் மீறுதல்களையும் நீர் மன்னிப்பீராக. அப்பா, எங்கள் வீட்டுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு, எங்கள் பிள்ளைகளுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் தடையா இருக்கிற எந்த காரணமாக, எந்த பாவமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சாபக்கட்டுகளாக இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையில ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல சகல பாவம் சுத்திகரிக்கப்படும், ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஒரு புது அபிஷேகத்தை என் ஆண்டவர் நீர் தருவீராக ராஜா. பெருமையின் ஆவிகள் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும் அப்பா. பொறாமையின் ஆவிகள் விலகி போகட்டும். தற்பெருமையின் ஆவிகள் விலகி போகட்டும். கௌரவத்தின் ஆவிகள் விலகி போகட்டும். ஹல்லேலூயா. இச்சையின் ஆவிகள் விலகுவதாக. விபச்சார எண்ணங்களை கொடுக்கிற ஆவிகள் விலகட்டும் அப்பா. என் இயேசுவுக்கு சித்தமில்லாத காரியங்களை கொண்டு வரக்கூடிய எந்த கிரியைகளும் எந்த பொல்லாத ஆவிகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல விலகி போக கடவுது. எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் குடும்பங்களையும் விட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சகல பொல்லாப்புகளும் விலகி போக கடவுது. நாங்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகள். என்னோடு இணைந்து சொல்லக்கூடிய, ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் இந்த வார்த்தை இருப்பதாக. நான் இயேசுவின் பிள்ளை, அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டவள், மீட்கப்பட்டவன், நான் விடுதலையாக்கப்பட்ட பெண்மான். என் தேவன் என்னை மீட்டெடுத்து இருக்கிறார். பொல்லாத பிசாசே, நான் ஒருபோதும் அடிமையாக மாட்டேன். நான் ஒருபோதும் அடிமையாக மாட்டேன். என் இயேசு என்னை ஒருபோதும் என்னை அடிமைத்தனத்திற்குள் விட மாட்டார். காரணம், அவர் சிலுவையில எனக்காக சிந்தின இரத்தம் இன்றும் எனக்காக அது பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறது. எனக்காக அது பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறது. என்னை விடுதலை ஆக்கும், நிச்சயமாகவே என்னை விடுதலை ஆக்கியே தீரும். இந்த ஜெபத்தை கேட்கிற நேரத்தில் நான் விடுதலை ஆவேன்.
அவருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன். மறுபடியும் நான் கட்டப்படுவேன். மறுபடியும் நான் எழுந்து நிற்பேன். மறுபடியும் நான் சத்துருக்கு விரோதமாக எழுந்து நிற்பேன். நீதிமான் ஏழு முறை அல்ல, எழுபது முறை அவன் விழுந்தாலும் மறுபடியும் அவன் எழுந்திருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களை மீண்டும் மீண்டும் எங்களை உயர்த்தி எங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிற ஒரு நல்ல தகப்பன் அப்பா நீங்க. எஸ் அப்பா, ஹல்லேலூயா. இந்த பொல்லாத பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ராஜா எங்களுக்கும் உமக்கும் இருக்கிற இந்த உறவை பிரிக்க நினைக்கிற இந்த பொல்லாத ஆவிகள் இந்த நேரத்திலே கட்டப்படட்டும். அதன் கிரியைகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போகட்டும் அப்பா. மீண்டும் எங்களை பாவம் செய்ய தூண்டாதபடிக்கு ஒவ்வொரு கிரியைகள் மேலும் என் தேவனுடைய அக்கினி இறங்கட்டும். அதன் கிரியைகளை அழிக்கப்பட்டு போகட்டும். பிசாசுகள் கட்டப்பட்டு போகட்டும். ராஜா, விடுதலையோடு உம்மை நாங்கள் ஆராதிக்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்த, உம்முடைய கிரியைகள் எல்லாம் நாங்கள் சொல்லி துதிக்க என் தேவன் கிருபை பாராட்டும். உன்னதமானவரை, இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை உண்டாகட்டும். சரீரத்துல காணக்கூடிய வியாதிகள், பலவீனங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும். ஹல்லேலூயா. சாபத்தினால் வந்த வியாதிகள் அப்பா, பாவத்தினால் வந்த வியாதிகள் இயேசுவை எல்லாம் விலகி போகட்டும். இப்பொழுதும் இந்த அதிகாலை வேளையிலே நாங்கள் உம்மை பார்த்து சொல்லுகிறோம், இயேசுவே உம்மை நாங்கள் நேசிக்கிறோம் அப்பா. உம்மிடத்தில் நாங்கள் அன்பு கூறுகிறோம். எங்கள் முழு இருதயத்தோடும், எங்கள் முழு ஆத்துமாவோடும், எங்கள் முழு பலத்தோடும் எங்கள் இயேசுவையே நாங்கள் நேசிப்போம். எங்கள் இயேசுவையே நாங்கள் நேசிப்போம். அவர் ஒருவரே உண்மையான ஒரு தெய்வன், உண்மையா எங்களை நேசிக்கிறவர், எங்களை தங்கள் கைகளால் படைத்தவர், ஒரு தகப்பன் உள்ளம் கொண்டவர், ஒரு தாயின் உள்ளம் கொண்டவர். எங்களை அவர் ஒதுக்கிவிட மாட்டார். மறுபடியும் எங்களை கூட்டிக் கொள்ளுவார், எங்களை கட்டுவார். நான் மறுபடியும் கட்டப்படுவேன். பொல்லாத ஆவியே, உன் கிரியைகள் ஒருபோதும் பலிக்காது. பொல்லாத பிசாசே, உன் தந்திரங்கள் இனி பலிக்காதே போகும், இனி வாய்க்காதே போகும். நீ ஒருபோதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த பிள்ளைகளிடத்திலும் நீ நெருங்க முடியாது. காரணம், இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசித்து என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே ஒவ்வொருவரும் மறுரூபமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் அப்பா ஒரு மாற்றம் உண்டாகட்டும், ஒரு மாற்றம் உண்டாகட்டும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆவியானவர் தாமே இந்த நேரத்திலே அவர்கள் செய்த அக்கிரமங்களையும் பாவங்களையும் வெளிப்படுத்தி அதற்கேற்றபடி இயேசு கிறிஸ்துவின் அப்பா பாதத்தில் விழுந்து மன்னிப்பை கேட்டு இரத்தத்தால் கழுவப்பட்டு மறுபடியும் எழுந்து நின்று பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பிசாசை வெட்கப்படுத்த, அவன் கிரியைகளை அழித்து போட, அவனை துரத்த என் தேவாவியானவர் புதிய பலத்தை நீர் தருகிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நன்றியப்பா.
பலவீனத்தில் பலன் கொடுப்பீராக. வியாதிகள் மறைந்து போகட்டும், கட்டுகள் அறுபட்டு போகட்டும், பிசாசின் கிரியைகள், போராட்டங்கள், பயத்தின் ஆவிகள் எல்லாம் விலகி போகட்டும். குடும்பங்களிலே சமாதானமும் நித்திய மகிழ்ச்சி உண்டாகட்டும் என்று சொல்லி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.